ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் சப்ஜெக்ட் அண்ட் ப்ரெடிகேட் பற்றி பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ஒவ்வொரு பார்ட்டாக பார்த்துட்டு வந்து முழுசாக ஒரு சென்டென்ஸ்னால் என்ன அப்படிங்கிறது வரைக்கும் பார்த்துட்டோம். அதோட கைண்ட்ஸும் பார்த்தாச்சு. இப்போ சப்ஜெக்ட் அண்ட் ப்ரெடிகேட் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். சப்ஜெக்ட்னால் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம சொல்லக்கூடிய நவுன் தான். யாரை பற்றி நம்ம பேசுகிறோமோ, இப்போ ஒரு சென்டென்ஸு நம்ம ஒன்று பேசுகிறோம் அப்படின்னா அந்த வாக்கியத்தில் யாரையாவது ஒருத்தரை பற்றி பேசுவோம், இல்லைனா ஏதாவது ஒரு பொருளை பற்றி பேசுவோம். அந்த பேசக்கூடிய பொருள் இல்லைனா அந்த பேசக்கூடிய நபர், அவங்கள தான் வந்து சப்ஜெக்ட் ஆஃப் the sentence அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே இது அவங்கள பற்றி நம்ம என்ன பேசுகிறோம், அவங்க என் அவர் என்ன செஞ்சார், இல்லை அந்த பொருள் என்ன செஞ்சது, அது என்ன ஸ்டேட்டில் இருக்குது, அது எப்படி இருக்குது, ஸோ அதுக்கடுத்து வர எல்லாமே வந்து ப்ரெடிகேட் தான். ஸோ இதை தான் வந்து சிம்பிளாக நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். சப்ஜெக்ட் அப்படின்னா யாரை பற்றியோ எதை பற்றியோ நம்ம பேசுகிறோம், அந்த பேசக்கூடிய நபர் இல்லைனா பொருள் சப்ஜெக்ட் ஆஃப் the sentence. அது என்ன பண்ணுச்சு அப்படிங்கிற ரிமைனிங் பார்ட் எல்லாமே அதில் தான் வந்து அட்ஜெக்டிவ் இருக்கலாம், அட்வெர்ப் இருக்கலாம், எதுவாக வேணாலும் ஆக்ஷன் வேர்டு இருக்கும். ஸோ அது எல்லாமே கலந்தது தான் ப்ரெடிகேட். ஸோ ப்ரெடிகேட்டுங்கிறது ஒரு லாங் பார்ட்டாக இருக்கும் எப்பயுமே. சப்ஜெக்ட்டுங்கிறது ஒரு ஷார்ட் பார்ட்டாக இருக்கும். சப்ஜெக்ட் சிங்குலராகவும் இருக்கலாம், சப்ஜெக்ட் ப்ளூரலாகவும் இருக்கலாம். ஸோ அதோட எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லா கிளியராகவே புரியும். வாங்க எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த டேப்லர் காலம் பாருங்கள். சப்ஜெக்ட் ஒரு பக்கத்துலேயும் ப்ரெடிகேட் இன்னொரு பக்கத்துலேயும் கொடுத்துருக்காங்க. பேர்ட்ஸ் ஃப்ளை, இதில் பேர்ட்ஸுங்கிறத பற்றி தான் நம்ம பேசுகிறோம். ஸோ பேர்ட்ஸுங்கிறது சப்ஜெக்ட், ப்ரெடிகேட் அது என்ன பண்ணுது அப்படிங்கிறது அது பறக்குது. ஸோ ஒரு வேர்டு கூட ப்ரெடிகேட்டாக வரலாம், ஆக்ஷன் வேர்டு மட்டுமே. ஒரு சப்ஜெக்ட்டும் ஒரு வேர்பும் சேர்ந்து ஒரு சென்டென்ஸாக அமைக்க முடியும். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இந்த சென்டென்ஸ், பேர்ட்ஸ் ஃப்ளை. பேர்ட்ஸுங்கிறது சப்ஜெக்ட், ஃப்ளைங்கிறது ஆக்ஷன். இது கம்ப்ளீட் மீனிங்கை கொடுக்குது, அதனால் இது ஒரு சென்டென்ஸ். செகண்ட் ஒன் பாருங்கள், கவுஸ் ஈட் கிராஸ். கவுஸுங்கிறது சப்ஜெக்ட், ஈட் கிராஸ், இந்த ரெண்டு வேர்ட் சேர்ந்தது ப்ரெடிகேட். இதில் ஈட்டுங்கிறது வேர்ப், கிராஸுங்கிறது அது எதை சாப்பிட்டுச்சு, அப்போ அது ஒரு ஆப்ஜெக்ட். கிராஸுங்கிறது ஒரு ஆப்ஜெக்டாக வந்திருக்கு. Mary had a little lamb. இந்த இடத்துல Mary subject, had a little lamb அப்படிங்கிறது predicate. The horse is white. ஹார்ஸுங்கிறது சப்ஜெக்ட், is white, இஸ்ஸுங்கிறது இந்த இடத்துல வேர்பாக எடுத்துக்கலாம், ஒயிட்டுங்கிறது அட்ஜெக்டிவ். அந்த அந்த ஹார்ஸ் எப்படி இருக்குது, அந்த ஹார்ஸ் ஒயிட்டாக இருக்குது. So it answers a question how. So இதனால் ஒயிட்டுங்கிறது ஒரு அட்ஜெக்டிவ். ஸோ இந்த இடத்துல வந்து இஸ் ஒயிட்டுங்கிறது சேர்ந்து ப்ரெடிகேட்டாக இருக்குது. Old Mother Hubbard went to the cupboard. இந்த இடத்துல ஓல்டு மதர் ஹபர்ட் அப்படிங்கிறது subject, went to the cupboard அப்படிங்கிறது ப்ரெடிகேட். Thanks for வாட்சிங்.